வணக்கம். இந்த வீடியோல நாங்கள் எக்ஸல்ல ஃபார்முலா பயன்படுத்தும் பொழுது அந்த ஃபார்முலால செல் அட்ரஸ் அல்லது செல் ரேஞ்ச் பயன்படுத்த வேண்டி இருக்கும். இந்த செல் அட்ரஸ் ரேஞ்சுக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் ஒரு நேமை டிஃபைன் பண்ணி போட்டு அந்த நேமை எக்ஸல் ஃபார்முலால பயன்படுத்த முடியும். இது ஃபார்முலா பயன்படுத்தலை இலகுவாக்கும். உதாரணமாக நாங்கள் இந்த ஒர்க் ஷீட்டை பார்த்தோமானால் இங்கே ஒரு வருஷத்துல 12 மாசத்துக்குமான சேல்ஸ், பர்ச்சேஸ், எக்ஸ்பென்சஸ் தரப்பட்டுள்ளது. இந்த சேல் இது இந்த டோட்டல் எங்களுக்கு தேவையான உதாரணமா இந்த சேல்ஸ் டோட்டல் என்று சொன்னா நாங்கள் அந்த எந்த இடத்துல அந்த டோட்டல் வேணுமோ அந்த இடத்துல செல்லை கிளிக் பண்ணி போட்டு ஈக்குவல் சைன் போட்டு டோட்டல் என்றபடியா சம் என்ற ஃபார்முலாவை பயன்படுத்துவோம். அந்த சம்முக்குள்ள அந்த எந்தெந்த மாசத்துல டோட்டல் வேணுமோ அதை ஹைலைட் பண்ணணும். ஜனவரிலேருந்து டிசம்பர் மட்டும், அது B2லிருந்து B13 மட்டும் அந்த செல் ரேஞ்ச் இருக்கு. அதை நாங்கள் ஹைலைட் பண்ணலாம் ட்ராக் பண்ணி, அல்லாட்டி B2 colon B13 என்று சொல்லி நார்மலாக அந்த செல் ரேஞ்ச் கொடுப்போம். அப்போ எங்களுக்கு அதோட டோட்டல் வரும். இதுக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் அந்த ரேஞ்சை ஹைலைட் பண்ணி போட்டு இந்த ரேஞ்ச் எங்களுக்கு தேவையோ அந்த ரேஞ்ச் ஹைலைட் பண்ணிட்டு நாங்கள் ஃபார்முலா டேப்பில் டிஃபைன் என்ற ஐக்கானை யூஸ் பண்ணலாம். அல்லாட்டி அந்த ஹைலைட் பண்ணின இடத்துல மவுஸை ஹைலைட் பண்ணிட்டு அந்த டேட்டா ரேஞ்சை மவுஸில் ரைட் மவுஸ் அடித்து டிஃபைன் நேம் பயன்படுத்தலாம். அல்லாட்டி இங்கே இந்த அட்ரஸ் பாக்ஸில் நாங்கள் என்ன செய்யலாம்னா அந்த நேமை டைப் பண்ணலாம். நாங்கள் இந்த ஃபார்முலா பார்ல இருக்க டிஃபைன் நேமில் போயிட்டு பார்ப்போம். அப்போ போனோம்னா அங்கே நேம் என்ற கொளத்தில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் என்று இருக்கு. ஏனென்றால் நாங்கள் இந்த சேல்ஸ் என்ற டேட்டாக்கு மேலே ஹெட்டிங் சேல்ஸ் என்று போட்டபடியால் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமை சேல்ஸ் என்று சொல்லுது. எங்களுக்கு வேணுமென்று அந்த நேமை மாற்றிக்கொள்ளலாம். அது சேல்ஸ் என்றது ஓகே, மீனிங்ஃபுல்லாக இருக்கபடி அதை அப்படியே வைப்போம். இங்கே சீட் அப்சல்யூட் ரிஃபரன்ஸில் காட்டுது B2 to B13, B2லேருந்து B13. சரி, அப்போ நாங்கள் ஓகே சொல்லிடலாம். ஆகவே இந்த ரேஞ்சுக்கான பேர் சேல்ஸ் என்று அதை டிஃபைன் பண்ணி கொள்ளுது. அதாவது நேம் டிஃபைன் பண்ணிக்கிறோம் சேல்ஸ் என்று சொல்லி. இப்போ நாங்கள் இங்கே போய் ஃபார்முலா பயன்படுத்தும் போது ஈக்குவல் சம் என்று சொல்லிட்டு இப்போ நாங்கள் ரேஞ்ச் சொல்ல தேவையில்லை, நாங்கள் நேரடியாக அந்த அட்ரஸிட டிஃபைன் பண்ண நேமையே பயன்படுத்தலாம். அப்போ எங்களுக்கு டோட்டல் வரும். அது எந்த ஃபார்முலாக்கு, இது சம் என்ற ஃபார்முலாக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் அவரேஜ் என்ற ஃபார்முலாக்கும் அதே இதை பயன்படுத்தலாம். அப்போ டேட்டா எங்களுக்கு ஈஸி, இப்போ மிக இலவாக அந்த ரேஞ்சிட பேரையே பயன்படுத்த முடியும். ஈக்குவல் மேக்சிமம் என்று சொன்னால் மேக்ஸ் என்று சொல்லிட்டு அந்த ரேஞ்ச் வந்து சேல்ஸ் என்று சொன்னோம்னா அதோட மேக்சிமம் வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த இதில் மேக்சிமம் 230,000 தான் மேக்சிமம் சேல், அது இங்கே காட்டு. அதே மாதிரி மினிமம் சேல் என்ற ஈக்குவல் மின் என்று சொல்லிக்க நாங்கள் அந்த சேல்ஸ் என்று கொடுத்து கொள்ளலாம். அப்போ நாங்கள் அந்த டேட்டா ரேஞ்சில் நேம் டிஃபைன் பண்ணின நேமை கொடுத்தா சரி. அதே மாதிரி ஈக்குவல் கவுண்ட் அங்கே எத்தனை டேட்டாவை கூட்டுறோம் என்று சொல்லி அதில் வரும். அப்போ சேல்ஸ் என்ற ரேஞ்சில் எத்தனை டேட்டா டைப் பண்ணி இருக்குன்னு சொல்லி சொல்லும். இதில் நாங்கள் கவனமாக இருக்கும். ஏதாவது ஒரு ரேஞ்சில் டேட்டா இல்லை என்று சொன்னால் அந்த டேட்டா கவுண்ட் பண்ணாது, பிளாங்க் செல்லை கவுண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா 11 ஆயிட்டு. இப்போ நாங்கள் அன்டூ பண்ணுறேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 12 செல்லுமே டேட்டா இப்போ 12 வருது. ரைட்? அப்போ இதுதான் டிஃபைன். அப்போ இது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். உதாரணமாக அடுத்ததாக நாங்கள் இந்த பர்ச்சேஸ்ன்றதுக்கும் இதே மாதிரி செய்யணும் என்றால் பார்ப்போம். அப்படியே பர்ச்சேஸ் ஹைலைட் பண்ணிட்டு ஃபார்முலா டேப்பில் டிஃபைன் நேமில் காட்டுது. ஓகே, அப்போ இந்த ரேஞ்சுக்கு இப்போ பர்ச்சேஸ். அதே மாதிரி இப்போ நாங்கள் இதை ஈக்குவல் சம் போட்டுட்டு இப்போ என்ன செய்யணும், பர்ச்சேசஸ் அந்த ரேஞ்சை கொடுத்தோம்னா சரி, அது பர்ச்சேஸ் என்ற டோட்டலாக காட்டும். அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் என்றால் அதை எடுத்துட்டு இப்போ இதுக்கு வேறு நேம் ஒன்று டிஃபைன் பண்ணணும். ரெண்டா ஒரு ரேஞ்சும் வேறு அப்படின்ட்டு பார்த்தோம்னா எக்ஸ்பென்சஸ் என்று இருக்கு. அதை நாங்கள் ஓகே என்று சொன்னால் சரி. இப்போ இதுக்கு போயிட்டு ஈக்குவல் சம் என்று சொல்லிட்டு நாங்கள் இப்போ அந்த எக்ஸ்பென்சஸ் என்ற ரேஞ்சில் பேரை சொன்னோம்னா சரி. அப்போ அதே மாதிரி எங்களுக்கு அதே மாதிரி மற்றதுகளை நாங்கள் ஃபில் பண்ணி கொள்ள முடியும். இப்பொழுது நாங்கள் இந்த டிஃபைன் பண்ணின நேம்களை எங்களுக்கு தேவையில்லை அழிக்கணும் என்று சொன்னால் நீங்கள் இந்த ஃபார்முலா டேப்பில் போய் நேம் மேனேஜர் என்ற இந்த ஐக்கோனை கிளிக் பண்ணினோம் என்று சொன்னால் அந்த நாங்கள் டிஃபைன் பண்ண நேம் எல்லாம் காட்டு. எக்ஸ்பென்சஸ், பர்ச்சேசஸ், சேல்ஸ் என்று மூன்று டிஃபைன் பண்ணின நேம்ஸ் இருக்கு. அந்த நேம் இந்த எக்ஸ்பென்சஸ் என்று தேவையில்லைன்னா நாங்கள் அதை இங்கே delete என்று கிளிக் பண்ணலாம். அதாவது பர்ச்சேஸ் தேவையில்லைன்னா delete பண்ணலாம். அதாவது ஏதாவது ஒன்று, அதாவது சேல்ஸை எடிட் பண்ணணுமெண்டா திருப்பி நாங்கள் அந்த பெயர் அல்லது அதோட ரேஞ்ச் இங்கே வரும், அதை நாங்கள் எடிட் பண்ணி கொள்ளலாம். அப்போ நாங்கள் இந்த ஃபார்முலால நேமை டிஃபைன் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது ஒரே ரேஞ்ச் பல இடங்கள் பல ஃபார்முலாக்களை தேவைப்படும். அப்பொழுது இது மிகவும் இலகுவான ஒரு வழியாக இருக்கும். நன்றி.